போய் நீ போய் பிளட் செக்கப் பண்ணிக்கிட்டு வாப்ப, போய் ரத்தத்தை செக் பண்ணிக்கிட்டு வாம்பாரு. கொஞ்சம் ஜாக்கிரதையாரு, இல்லை இந்த மாத்திரையை டெய்லி நைட்டில் மட்டும் ஒன்று ஒன்று போட்டுக்கம்பாரு. சாப்பிட்ட முன்னாடி ஒன்று போடு, சாப்பிட்ட பிறகு ஒன்று போடு. அப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு போனால் நீ நடந்துக்கிற முறையே சரியில்லை, இன்சுலின் போட்டுக்க. இப்போ அது கடைசியில் எங்கே போய் நிற்கும்? அவன் கை காலெல்லாம் இழந்து, கண்ணை இழந்து, கடைசியில் உயிரை இழக்கிறது மாதிரி வந்துடும். இந்த சக்கரை வியாதின்னு சொல்லக்கூடிய இந்த நோய் கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே மேக நோய். என்ன நோய்? மேக நோய், மது மேகம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கான். இப்போ மருந்து மாத்திரெல்லாம் போடுற இல்லை.
இல்லை.
ஆமாம், இப்போ இன்சுலின்லாம் ம மறந்து போயாச்சு. காரணம், இந்த மது மேகம் என்கின்ற அந்த வியாதிக்கு எளிய மருத்துவம் விளக்கெண்ணெய் தான். நம்ம உடம்புல பேங்கிரியாஸ், பேங்கிரியாஸ்ங்கிறது என்ன தெரியுமா? கணையம் அப்படின்னு பேரு. அதுதான் இன்சுலினை உற்பத்தி பண்ணக்கூடிய இடம். அந்த வறண்டு போன பேங்கிரியாஸ் உடனே உற்சாகம் அடைஞ்சு மறுபடியும் அந்த இன்சுலின் சுரக்க ஆரம்பிக்கும். மேலே மேலே மாத்திரையை போட்டு நம் உள் உறுப்புகளையும் வெளி உறுப்புகளையும் சீக்கிரத்தில் இழந்து விடுவோம். அப்ப அந்த இரத்த சம்பந்தமான அனைத்து நோய்களையும் விளக்கெண்ணெய் சொஸ்தப்படுத்தும். வாதமும் வராது, மதுமேகம் என்கின்ற சக்கரை வியாதியும் வராது. இதை விட அடுத்த கட்டம், நோய் கண்ட காலங்களில் இறைச்சி, பால், மீன், கருவாடு, முட்டை, நெய் இதை விரும்பினால் பிணி அதிகரிக்கும் பொழுது குறையாது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதனுக்கு இப்போ ரொம்ப சிம்பிளாக வரக்கூடிய நோய், நம்ம போய் ஒரு மருத்துவரை முத முத அணுகிறோம்னு வச்சுக்க, அவர் என்ன சொல்லுவார்? உடனே போய் நீ போய் பிளட் செக்கப் பண்ணிக்கிட்டு வாப்ப, போய் ரத்தத்தை செக் பண்ணிக்கிட்டு வாம்பாரு. ரத்தத்தை செக் பண்ணிக்கிட்டு அங்கே போய் கொடுத்த உடனே என்ன சொல்லுவார்? என்ன உனக்கு சுகர் பார்டரில் இருக்க, சுகர் பார்டரில் இருக்கு. எந்த பார்டரில்? எந்த பார்டர்? தமிழ்நாடா, கேரளாவா, கர்நாடகாவா?
சுகர் பார்டரில் இருக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் ஜாக்கிரதையாரு. இல்லை இந்த மாத்திரையை டெய்லி நைட்டில் மட்டும் ஒன்று ஒன்று போட்டுக்கம்பார். அப்படியே நைஸாக நம்ம ஒரு மூணு மாதம் கழித்து மறுபடியும் செக்கப் பண்ண போகிறோம்னு வச்சுக்க, என்ன நீ கவனக்குறைவாக விட்டுட்ட, காலையில் ஒரு மாத்திரை போடு. அப்புறம் காலப்போக்கில் என்ன செய்வார், சாப்பிட்ட முன்னாடி ஒன்று போடு, சாப்பிட்ட பிறகு ஒன்று போடு. அப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு போனால் நீ நடந்துக்கிற முறையே சரியில்லை, இன்சுலின் போட்டுக்க. இப்போ அது கடைசியில் எங்கே போய் நிற்கும்? அவன் கை காலெல்லாம் இழந்து, கண்ணை இழந்து, கடைசியில் உயிரை இழக்கிறது மாதிரி வந்துடும். இந்த சக்கரை வியாதின்னு சொல்லக்கூடிய இந்த நோய் கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே மேக நோய். என்ன நோய்? மேக நோய், மது மேகம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கான். அவன் என்ன தெரியுமா சொல்றான்? என்ன சொல்லியிருக்கான் சொல்லுங்க? மது மேகம்னீங்கல்ல, மது மேகத்துக்கு மாற்று பொருள் என்ன? சக்கரை வியாதிக்கு மாற்று பொருள் என்ன சார்? எழுந்துறீங்க, அப்படியே எழுந்துறீங்க. ஐயா தான் அதுக்கு உதாரணம். இங்க வாங்க சொல்லுங்க, விளக்கெண்ணெய் தேய்ச்சி குளிச்சது எப்படி இருக்குன்னு.
வணக்கம்.
இப்ப மருந்து மாத்திரெல்லாம் போடுறேன் இல்லை.
இல்லை.
ஆமா, இப்ப இன்சுலின்லாம் மறந்து போயாச்சு. காரணம், இந்த மது மேகம் என்கின்ற அந்த வியாதிக்கு எளிய மருத்துவம் விளக்கெண்ணெய் தான். விளக்கெண்ணெய் என்ன சுவை தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும் விளக்கெண்ணெய் என்ன சுவைன்னு? விளக்கெண்ணெய் நல்லா யோசிச்சு சொல்லுங்க. விளக்கெண்ணெய் என்ன சுவை? வாழைப்பூவை இடிச்சு புளிஞ்சு பாருங்க, எப்படி இருக்கும்? நீர்த்து வரும் தண்ணி. அதே விளக்கெண்ணெயை ஊற்றி பாருங்க, கொல கொலன்னு இருக்கும். என்ன காரணம்? வாழைப்பூ துவர்ப்பு. அதை இடிச்சு புளிஞ்சா சாறு எப்படி வரும்? நீர்த்து வரும். அதே விளக்கெண்ணெயை ஊற்றி பாரு, எப்படி வரும்? கொல கொலன்னு வரும். என்ன காரணம்? புளிப்பு கலந்த துவர்ப்பு. புளிப்பு தான் முன்னோடி. புளிச்ச பொருள் எல்லாமே கொல கொலன்னு தான் இருக்கும். புளிப்பு எல்லாமே கொல கொலன்னு தான் இருக்கும். அது புளிப்பு கலந்த துவர்ப்பு. இந்த புளிப்பு உடலுக்கு போன உடனே நம்ம உடம்புல பேங்கிரியாஸ், பேங்கிரியாஸ்ங்கிறது என்ன தெரியுமா? கணையம் அப்படின்னு பேரு. அதுதான் இன்சுலினை உற்பத்தி பண்ணக்கூடிய இடம்.
இந்த புளிப்புன்னு சொல்லக்கூடிய அந்த விளக்கெண்ணெய் உடம்புல பட்ட உடனே அந்த வறண்டு போன பேங்கிரியாஸ் உடனே உற்சாகம் அடைஞ்சு மறுபடியும் அந்த இன்சுலின் சுரக்க ஆரம்பிக்கும். அந்த இன்சுலின் தேவைக்கேற்ப உடல் சுரந்து விட்டால் diabetes சர்க்கரை வியாதி தன்னால மறைந்து விடும். நம்ம அது செய்யாம தான் மேலே மேலே மாத்திரையை போட்டு நம் உள் உறுப்புகளையும் வெளி உறுப்புகளையும் சீக்கிரத்தில் இழந்து விடுவோம். அதனால தான் டெய்லி ஐயா சொன்ன மாதிரி நாலு டு ஆறுக்குள்ள விளக்கெண்ணையை கழுத்திலேருந்து கால் வரையிலும் தேய்ச்சி வெந்நீரில் குளிச்சுக்கிறது. இந்த விளக்கெண்ணெய் தேய்க்க தேய்க்க இரத்த சம்பந்தமான நோய்கள், இப்போ இந்த இரத்த சம்பந்தமான நோய்ங்கிறது தான் இந்த மதுமேகம். இப்போ இந்த சர்க்கரை வியாதி உடல்ல எதில் கண்டுபிடிக்கிறான்? ரத்தத்தை எடுத்து செக் பண்ணி தான். அப்ப அந்த இரத்த சம்பந்தமான அனைத்து நோய்களையும் விளக்கெண்ணெய் சொஸ்தப்படுத்தும். அதே மாதிரி அந்த இரத்தம் மாசடைந்து நம் நரம்பு மண்டலங்களில் புகும் பொழுது நரம்பு மண்டலங்கள் செயல் குறைஞ்சு வாதம் என்கின்ற கைகால் செயலிழப்பு தோன்றும். அந்த செயலிழப்பை மீண்டும் உற்சாகப்படுத்துவதற்கு இந்த விளக்கெண்ணெய் கிருதம் ஒரு பெரிய ஔஷதம். அதனால அந்த விளக்கெண்ணெய் டெய்லி நம்ம தேய்ச்சிக்கிட்டு வந்தா வாதமும் வராது, மதுமேகம் என்கின்ற சக்கரை வியாதியும் வராது. இதை விட அடுத்த கட்டம், ஒரு மதுமேக நோயாளி, ஒரு சக்கரை நோயாளிக்கு உணவு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இப்போ அலோபதியில் ஒரு சக்கரை வியாதி நோயாளிக்கு என்ன உணவு சொல்லுவாங்க? சப்பாத்தி. அந்த சப்பாத்தி என்ன சுவை தெரியுமா? சப்பாத்தி என்ன சுவைமா? ஏம்மா நான் நீங்களாம் எத்தனை வருஷமா சமைக்கிறீங்க? சப்பாத்தி வந்து பியூர் கசப்பு, கோதுமைங்கிறது பியூர் கசப்பு. கோதுமை எந்த நவக்கிரகத்துக்கு வைப்பாங்க தெரியுமா? சூரியன். சூரியனுடைய குணம் என்ன? வெப்பங்கிறது என்ன? கசப்பு. வெப்பம் தான் கசப்பு.
சாப்பிடும்போது அது தெரிய மாட்டேங்குது.
நாக்கு ருசி பார்த்தா நம்ம வாழ முடியாது சாமி.
வெறும் கோதுமையை சாப்பிட்றீங்களா கசப்பவே மாட்டேங்குது.
ஏன்னா நாக்கு சுவைங்கிறது இந்த இதோட சரி, கண்டத்தோட சரி. கீழே போனாதான் அது வேற வேலை செய்யும். என்ன வேலை செய்யும்னா, நம்ம உடல்ல சுரக்கக்கூடிய பித்த நீர், வாத நீர், நிணநீர், இது மாதிரி இதுகளோட சேர்ந்தாதான் அது மாற்று சக்தி அடையும். அது மாதிரி கோதுமை நாம் உண்ணும் பொழுது சுவை வந்து நமக்கு புளிப்பும் துவர்ப்புமா தெரியும், உள்ளுக்கு போனால் கசப்பாக மாறிடும். அதுதான் கோதுமை நமக்கு தேவையில்லாத உணவு. அதனால்தான் நம்ம வெப்ப மண்டலங்களில் அந்த கோதுமை விளையிறதே இல்லை. நார்த் இந்தியாவில் விளையுதுன்னா அவன் இருக்கிற இடம் எது? குளிர் தேசம். அந்த குளிரை ஈடு செய்வதற்கு கசப்பான தானியங்கள் அங்கே விளையுது. நம்ம இருக்கிறது வெப்ப மண்டலம். இங்கே இருக்கிறவனை வாழ வைக்கிறதுக்கு நீர் சம்பந்தமான அரிசி விளையுது. இந்த அரிசி சாதம் தான் ஆயிலை கொடுக்கும், கோதுமை ஆயிலை கொடுக்காது. அதனால அந்த கோதுமையை நம்ம தவிர்த்துட்டு மூணு வேளையும் அரிசி உணவே நம்ம பயன்படுத்தலாம். இந்த உணவில் இந்த கூட்டத்தில் நாங்கள் கொடுத்த நோட்டீஸில் மூணே கஞ்சி தான் போட்டிருக்கோம். என்ன அது? மண்டம், பேயம், விலேபி. இந்த மண்டம்ங்கிறது நீர்த்த கஞ்சி, பேயங்கிறது நீரும் சோறும் உள்ள கஞ்சி, விலேபிங்கிறது நீரற்ற சோறு. இது மூணும் தான். இது மூணும் தான் உடலுக்கு மிகுந்த ஆற்றலை கொடுக்கக்கூடியது. இதை நம்ம மக்கள் தன்னை மாதிரி தன்னை காப்பாற்றக்கூடிய தெய்வங்களுக்கும் இந்த மூணு தான் நிவேத்தியம் பண்ணுவான். என்ன நிவேத்தியம் பண்ணுவான்? மாரியம்மன்னாக்க கஞ்சி காய்ச்சி ஊற்றுவான், பெருமாள்னாக்க சக்கரை பொங்கல், புளியோதரை, இது மாதிரி நீர் இல்லாத சோறு கொடுப்பான். சிவன்னா தயிர் சோறு, இது தேங்காய் பால் சோறு, பால் சோறு, இது மாதிரி நிவேத்தியம் பண்ணுவான். இதுதான் இயற்கை. இதை தான் மனிதன் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கொள்ளார் அறிவிலருங்கிறது. இந்த இயற்கையோடு இணைந்து வாழ்வதுதான் இன்பமான வாழ்க்கை. இயற்கைக்கு புறம்பா யாரும் வாழ்ந்திடவே முடியாது. அதனால அந்த உடல் என்ன சுவை, எப்படி அதுக்கு சுவை கொடுக்கணும், எந்த நேரத்தில் கொடுக்கணும்னு உணர்ந்தோம்னா எவ்வளவு பெரிய நோயமும் நம்ம வென்றிட முடியும். அது மாதிரி இந்த diabetes வந்த மனிதன் காலை நாலு மணிக்கு எழுந்து கழுத்திலேருந்து கால் வரை இருநூறு மில்லி விளக்கெண்ணெயை தேய்த்து ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி வெந்நீரில் குளிக்கணும். குளிச்சுட்டு வந்த உடன் புதினா, பொன்னாங்கண்ணி, வல்லாரை, திருநீற்று பச்சலை, வில்வ இலை, இதில் ஏதேனும் ஒரு இலையை கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து அரைச்சு நீராகாரம் கலந்து குடிக்கணும்.
காலை உணவு எட்டுல இருந்து பத்துக்குள்ள எளிதில் செரிக்கக்கூடிய மோர் சோறு, கஞ்சி சோறு, தண்ணி சோறு, வெண்பொங்கல் இது மாதிரி உணவுகளை பயன்படுத்தணும். கடும்பகல் பத்து டு ரெண்டு நல்ல சைவ உணவு, திருப்தியான உணவு, சாம்பார், ரசம், கூட்டு பொரியலோட சாப்பிட்டுக்கலாம். அந்த மதுமேக நோயாளி நோய் கண்ட காலங்களில் இறைச்சி, பால், மீன், கருவாடு, முட்டை, நெய் இதை விரும்பினால் பிணி அதிகரிக்கும் பொழுது குறையாது, அதிலே அவங்க வீழ்ந்துடுவாங்க. அதனால சைவ உணவு தான் சால சிறந்தது. அது மாதிரி மாலை நாலு டு ஆறு உள்ளங்கால் அடிவயிறு ரெண்டு இடத்துல நல்லெண்ணெயோ விளக்கெண்ணையோ தேய்ச்சி சாதாரணமான தண்ணியில் குளிச்சுக்கலாம். குளிச்சுட்டு வந்ததும் நல்ல நில ஆவார பவுடர், காஞ்ச திராட்சை அரைச்சி மோர் கலந்து குடிச்சுக்கலாம், அல்லது வெந்நீர் கலந்து குடிச்சுக்கலாம். இரவு தேங்காய், வாழைப்பழம், வெல்லம் சாப்பிட்டுட்டு அதன் பிறகு தண்ணி சோறு, மோர் சோறு, பால் சோறு இப்படி சாப்பிட்டுக்கலாம். இது சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் சர்க்கரை வியாதிலாம் இருபதே நாளையில் கட்டுப்படும்.